வணக்கம் தங்கமான தனுசு ராசி நேயர்களே, இந்த ராகுகேது பயிற்சி உங்களுக்கு மிக சூப்பராக இருக்குன்னு சொல்லலாம். ஏன்னா பட்ட கஷ்டத்துக்கு பலன் உண்டு அப்படின்னே தான் பேசலாம். எடுக்கிற எந்த காரியமாக இருந்தாலும் வெற்றி. மூணாம் இடம் என்பது வெற்றி ஸ்தானம், தைரிய ஸ்தானம். ஒரு ஸ்கேன் பண்ணக்கூடிய நிலை ராகு பகவானுக்கு உண்டு. ஒரு மனசுல நீங்க ஒருத்தரை நினைச்சீங்கன்னா அவங்க வந்து நிற்பாங்க, இவரை தானே நினைச்சுக்கிட்டு எப்படி அவர் வந்தார்னு. அதுபோல் தெய்வ அனுக்கிரகம் ஒன்பதாம் இடத்தில் இருக்கும் கேது பகவான் அந்த தெய்வ அனுக்கிரகத்தை கொடுப்பார். அந்த அனுக்கிரகமானது நாளைக்கு நடக்க வேண்டியது இன்றைய யோசித்து செயல்படும் போது வெற்றி நிச்சயம். பட்டதெல்லாம் போதும். ஏன்னா ஒரு கடந்த வருஷங்கள்ல இருந்து எல்லாமே சொல்ற மாதிரி தனுசு கிடையாது. அதுல எல்லாம் ஏமாற்றத்தை மட்டும் சந்திச்சிருப்பீங்க. இன்னமும் நம்ம இருக்க மாட்டான்னு சிலர் நினைப்பாங்க. அவங்களுக்கெல்லாம் ஒரு முன் உதாரணமாக மீண்டும் எழுந்து நிற்பீர்கள். அந்த வெற்றிக்கான வாகை சூட பக்கத்தில் நீங்க வந்து விட்டீர்கள். இந்த ராகு கேது பயிற்சி வெளிநாட்டிலிருந்து வரக்கூடிய தொடர்புகள்லாம் எத்தனையோ இருக்கும். நிச்சயமா வந்து நீங்கள் வெற்றி மட்டுமே தனுசு ராசிக்கு வெற்றி வெற்றி வெற்றி. என்றும் இன்றும் நாளும் நல்லது நடக்கும் என்று நல்ல கருத்தை கூறி உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.